Tamil Nadu ஹோட்டல்கள் சங்கத்தின் தலைவர் எம் வெங்கட சுப்பு அவர்களை பாராட்டுரை வழங்கிட பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் தலைவர் திரு விக்ரமராஜா அவர்களே, அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களே, அன்பு நண்பர் கோவிந்தராஜன் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இங்கு பெருந்திரளாக அலைகடல் என்று திரு விக்ரமராஜா அவர்கள் மீது, இந்த பேரமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து திரண்டு வந்திருக்கின்ற எனதருமை சகோதரர்களே, என்னுடைய சகோதரியாக நான் அடிக்கடி பார்க்கின்ற திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, அன்பு நண்பர் கே டி ராகவன் அவர்களே மற்றும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்று ஒரு மகிழ்ச்சியான தருணம். எப்போதுமே நாம் கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் பாராட்டுவதற்காக ஒரு கூட்டத்தை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்றால் மிக மிக மகிழ்ச்சியான தருணம் நண்பர்களே. ஆம், திரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் அன்றைக்கு ஐநூற்றி அறுபத்தைந்து சமாஸ்தானங்களை ஒன்றாக இணைத்து ஒன்றுபட்ட ஒரு இந்தியாவை உருவாக்கினார்கள். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்களில் லட்சக்கணக்கான பொருள்கள், ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசமான வரிகள், ஒவ்வொரு மாநிலத்திலும் வித்தியாசமான வரிகள், அத்தனையும் ஒருங்கிணைத்து ஒரு ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அதே இரும்பு மனிதர் என்ற பெயரை ஒருத்தர் பெற்றார் என்று சொன்னால் அது அவர்கள் நம்முடைய மோடிஜி அவர்கள் தான். ஆனால் இன்றோ இந்தியாவின் இதுவரையிலும் இருந்த ஐந்து வித்தியாசமான வரிகள், இருபத்தி ஏழு விதமான வரிகள் அத்தனையும் மாற்றி ஒரு இரண்டே வரிகளில் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற ஒரே ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர். நம்முடைய வீரநாச்சியாரை பற்றி பேசிக்கொண்டிருப்போம். அடுத்து தமிழகத்திலிருந்து நாம் இந்தியாவுக்கு கொடுத்த ஒரு வீரநாச்சியார் யார் என்று சொன்னால் அது எங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை. எத்தனையோ நாடுகளில் முடியாமல் போனது, எத்தனையோ அரசுகளால் முடியாத போன ஒரு சாதனையை யாருக்கெல்லாம் லாபம்? இதே மண்டலத்திலே, இதே கோயமுத்தூரிலே தான் எங்களுடைய கௌரவ தலைவர் சீனிவாசன் அவர்கள் பேசினார்கள். பேக்கரிக்கு ரெண்டு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், அஞ்சு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என்று இருக்கிறது என்று. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றி நீ சாக்லேட்டை போடு, இல்லை பட்டரை போடு, எதை வேணாலும் போடு, ஒரே ஐந்து சதவீதம் தான் என்று மாற்றியவர்கள் எங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் தான். அதுக்கு மட்டும் இல்லைங்க, அது ஸ்வீட்டாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், பேக்கரி ஐட்டமாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஃபைவ் பர்சன்ட். ரூம் கூட ஏழாயிரத்தி ஐநூறு கீழே இருந்தால் அதுக்கும் ஃபைவ் பர்சன்ட். இப்படி மாற்றி வியாபாரிகளுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக பில் போடுகிற ஒரு வாய்ப்பையும், பொதுமக்களுக்கெல்லாம் நிம்மதியாக இன்னும் செலவு செய்கின்ற அளவிற்கு விலைகளையெல்லாம் குறைத்து மேனுஃபேக்சரிங் கூட்டுறவுக்கு ஒன்றை ஏற்படுத்தி அதோடு விட்டு விடாமல் அந்த விலை குறைவு ஒவ்வொரு மக்களையும் சென்று அடைகிறதா என்றதை கவனித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை பாராட்ட வார்த்தைகளே இல்லை நண்பர்களே. சரி, எங்களுக்கு ரொம்ப பேராசைங்க, இன்னும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ரொம்ப ரொம்ப பாராட்டிக்கிட்டே இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குமா. அதனால் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோங்க. என்னன்னா, எங்கள் ஸ்வீட்டுக்கு கொடுத்துட்டீங்க, காரத்துக்கு கொடுத்துட்டீங்க, டெக்ஸ்டைலுக்கு கொடுத்துட்டீங்க, எல்லாத்துக்கும் ஐடிசி இன்புட் டேக்ஸ் கொடுத்துட்டீங்க. இந்த இட்லி தோசை வடைக்கு மட்டும் இன்றைக்கு வரைக்கும் இன்புட் கொடுக்கல. அதையும் தயவு செய்து நீங்கள் இன்புட் கொடுக்க வேண்டும் என்று உங்களுடைய வேண்டுகோள். இது உங்களுடைய நாலேஜுக்கு வந்திருக்காது, அதை கொண்டு சேர்க்கின்ற பெரும் பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதே போல் லாட்ஜு கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறு கீழே இருக்கிற சிறிய சிறிய லாட்ஜுகளுக்கெல்லாம் இன்னும் இன்புட் டேக்ஸ் இல்லை. எங்களுக்கு நிறைய எக்ஸம்டட் இருக்குது. நீங்கள் கூட கேட்கலாம், நிறைய எக்ஸம்ஷன் இருக்குது. நீங்கள் அரிசி, கோதுமை, காய்கறி எல்லாம் எக்ஸம்டட் ஐட்டம் தானே, ஏங்க ஐடிசி கேட்கலான்னு கேட்கலாம். அதில் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, கேஸுக்கு வீட்டுக்குன்னா அஞ்சு பர்சன்ட்டு, கமர்ஷியலுக்குன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. மற்ற எல்லாரும் அதில் இன்புட் டேக்ஸ் எடுத்துக்கிறாங்க, கவலைப்படுறதில்ல, எக்ஸப்ட் ரெஸ்டாரண்ட் மட்டும். அதே மாதிரி வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரி எல்லாரும் இன்புட் எடுத்துக்கிறாங்க, ஹோட்டலை தவிர. தயவு செய்து அதை கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இன்னொன்று, இப்போது லாட்ஜஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பழனி, திருப்பதி, திருவண்ணாமலை எல்லா இடத்துலையும் லாட்ஜ் இருக்குது. அங்கே சாதாரணப்பட்டவங்க அஞ்சு பேர் பத்து பேர் தங்குற மாதிரி டார்மெட்ரி வச்சுட்ருக்குறோம். அதில் அவங்க டார்மெட்ரி வச்சு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பில் போட்டாங்கன்னா பதினெட்டு பர்சன்ட். லாட்ஜுக்கு பரவாயில்ல, அங்கே சாப்பிட்ற இட்லி தோசைக்கு கூட அதே பதினெட்டு பர்சன்ட் ஆகிறது. ஸோ இரண்டையும் டீலிங் பண்ணி அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் போட்டு யாரோ போட்டு வச்ச முடிச்சை நீங்கள் அவிழ்த்து விட வேண்டும் என்று அன்புடன் கேட்டு எங்களுக்கு மீண்டும் மீண்டும் பாராட்டுகின்ற வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.